கோனியம்மன் கோவில் தேர் அருகே இறைச்சி கழிவுகளை கொட்டிய நபர் கைது. கோவை ராஜவீதி கோனியம்மன் கோவில் தேர் அருகே இறைச்சி கழிவுகளை கொட்டிய இறைச்சி கடை உரிமையாளர் முகமது அயாஸ் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்து மதத்தினர் இடையே அமைதியை குலைத்து மத கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கில் செயல்பட்டதாக உதவி ஆய்வாளர் கொடுத்த புகாரின் பேரில் 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டார். காந்தி பார்க் பகுதியிலிருந்து இருசக்கர வாகனத்தில் இறைச்சி கழிவுகளை எடுத்து வந்து ராஜவீதியில் தேரின் அருகில் இறைச்சி கழிவுகளை வீசி சென்றுள்ளார். இதையடுத்து கோவை வெரைட்டி ஹால் காவல்துறையினர் 153A சாதி, மத, இன, மொழி தொடர்பாக விரோத உணர்வுகளை தூண்டுதல், 290 தொல்லை கொடுத்தல், 504 அமைதியை சீர்குலைத்தல் ஆகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் முகமது அயாஸ் என்பவரை கைது செய்தனர்.